9 கிரகணத்தில் உச்சம் பெற்ற ஒருவன் கொடைக்கானலை மழையிலையும் ரீச் ஆகலாம், 2 நாளில் சுத்தி பார்க்கவும் செய்யலாம், அவன் பக்கத்தில் பைசனும் நிக்கலாம். ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது UK Explore Bites with Meeva Krishna. நம்ம லாஸ்ட் வீடியோ கோயம்புத்தூர்ல இருந்து Kodaikanal மழையோட வந்து ரீச் ஆனோம். இந்த வீடியோல நம்ம எங்க ஸ்டே பண்ணோம், என்னென்ன ஷாப்பிங் ஆப்ஷன்ஸ் இருக்கு, பெஸ்ட் ஷாப்பிங் ஆப்ஷன் எங்கெல்லாம் இருக்குன்றத பத்தி தான் டீடைலா பார்க்க போறோம். வாங்க ஜாலியா வீடியோக்குள்ள போலாம்.
நம்ம இப்போ கோடை சன்ஷைனுன்ற ஒரு ரெசார்ட்ல தான் இருக்கோம். அண்ட் இப்போ நம்ம ஈவினிங் தான் செக்இன் பண்ணியிருக்கோம். அண்ட் இந்த ரெசார்ட்டோட ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சின்ன வயசுல நம்ம ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிராயிங்னு ஒன்று பண்ணும்போது ரெண்டு மவுண்டன் நடுவில் ஒரே ஒரு சன் வச்சிருப்போம். ஸோ அந்த மாதிரி ஒரு வியூ நமக்கு மார்னிங் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம ஈவினிங்ல இருக்கோம். ஸோ நமக்கு இப்போ அந்த வியூ கிடைக்காது. பட் அதே நேரத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சிட்டி வியூ உங்களுக்கு செம்மையாக தெரியும். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய நிறைய ரெசார்ட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அதெல்லாமே பார்க்கலாம். இந்த இடத்துல நமக்கு மதுரைக்கு, ஸோ நம்ம மதுரைக்குள்ள தான் ட்ரெயின் ஏற போகிறோம். அண்ட் இது ஒரு சின்ன ஒன் டே ட்ரிப். ஸோ அந்த ஒன் டே ட்ரிப்பில் என்னென்னலாம் கவர் பண்ணலாம். இன்னும் 2 டேஸ் சொல்லிட்டு ஒன் டே சொல்கிறேன். ஆல்மோஸ்ட் ட்ராவல்லே போயிடுச்சு, மழையில மாட்டிக்கிட்டோம், இப்போ இங்கே வந்திருக்கோம். ஸோ நம்மளுக்கு இன்னைக்கு ஈவினிங் பெருசாக எதுவுமே இல்லை, 5 மணிக்கு வந்திருக்கோம். ஸோ எல்லாமே க்ளோஸ்ட். பக்கத்தில் ஒரு டெம்பிள் இருக்குது, அந்த டெம்பிளை மட்டும் விசிட் பண்ணலாம், வேற எதுவும் இப்போதைக்கு பண்ண முடியாது. அதுக்கப்புறமா ஒரு பார்க் இருக்குது, அந்த பார்க் நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி ரூம் டூரை முடிச்சிடலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா உள்ள என்ட்ரானோன்னா ஒரு குயின் சைஸ் காட் கொடுத்துருக்காங்க. சைட் டேபிள் இருக்கு, டிவி, மிரர்ஸ் அண்ட் ஷெல்ஃப்ஸ் கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்கு. இதே போல இங்க ஒரு கபர்ட் இருக்கு. அண்ட் பெரிய வாஷ்ரூம், பெரிய வாஷ்ரூம் கொடுத்துருக்காங்க.
எங்களோட டே 1 and 2 கோடை சன்ஷைன் ரெசார்ட்ல தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இங்க check in time 11 AM and check out time 9:30 AM. நம்ம பால்கனி வியூ தான் செலக்ட் பண்ணியிருந்தோம். அண்ட் பிரைவேட் பால்கனி கிடையாது, ஷேர்ட் பால்கனி தான். ரெசார்ட் ரொம்பவே அழகாவும் நீட்டாவும் மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. சீனிக்கா நிறைய நிறைய செடியெல்லாம் வளர்த்து, அதுவும் இந்த ஜேட் பிளான்ட்லாம் பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்துச்சு. எத்தனை பேருக்கு ஜேட் மாதிரியான இண்டோர் பிளான்ட்லாம் பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம ரெசார்ட்க்கு வந்த உடனே தூரத்துல அங்க ஒரு பைசன் ஸ்பாட் ஆனது பார்த்தோம். ஸோ நம்ம வெளியே போகும்போது பார்க்கலாம் அப்படின்னு நினைச்சோம். பட் நாங்க வெளியே போகும்போது அந்த பைசன் அங்கேயே உட்காந்துட்டு சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. உக்காந்துட்டு இல்ல, நின்னுட்டு. ரொம்பவே அழகா பக்கத்துலயே ஸ்பாட் ஆனது ரொம்பவே ஆச்சரியமா இருந்துச்சு. இந்த ரெசார்ட்க்கு பக்கத்துலயே இந்த மாதிரி நிறைய அனிமல்ஸ் எல்லாம் சுத்துதுன்னு சொல்றாங்க. சோ நீங்க இங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ஏதாச்சும் அனிமல் ஸ்பாட் பண்ணுவீங்க. சோ செக் பண்ணி பாருங்க. நம்ம 5 மணிக்கு மேல வந்தனால போட்டிங்லாம் போக முடியல. இங்க பக்கத்துல அவர் சைக்கிள்ஸ் எல்லாம் இருக்கு. சோ அவர் சைக்கிள்ஸ் எல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ண மூமெண்ட். சோ சின்ன வயசுல அவர் சைக்கிள்ஸ் ஓட்டின பழக்கம் இருக்கா அப்படின்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இப்போ அவர் சைக்கிள்லாம் எங்க போச்சுன்னே தெரியல.
ஒவ்வொரு வெரைட்டி சைக்கிளுக்குமே ஒவ்வொரு மாதிரி பிரைஸ் ரேஞ்சஸ்ல இருந்துச்சு. Kid cycle, lady bird cycle, double decker cycle இதெல்லாமே இங்க சூப்பர் டூப்பரா போயிட்டு இருக்கு. கப்புள்ஸா வந்தீங்கன்னா டபுள் டக்கர் சைக்கிள் கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க, செம்ம ஜாலியா இருக்கும். 4 o'clock முன்னாடி வாங்க, போட்டிங்ல சூப்பரா என்ஜாய் பண்ணலாம். இந்த எல்லா ஆக்டிவிட்டியுமே Kodaikanal லேக் சுத்தி தான் நடக்குது. ஸோ நீங்க ஜாலியா கிளம்பி வந்துடலாம். இங்க பார்க்ல இருந்து வாட்டர் ரைட்ஸ் எல்லாமே வந்து மேக்ஸிமம் 4:30 to 5 குள்ள க்ளோஸ் ஆயிடும். ஸோ நீங்க எது பண்றதா இருந்தாலும் முன்னாடி பண்ணிருங்க. போட்டிங்லாம் போறதுன்னா இந்த ரேட்டை நோட் பண்ணிக்கோங்க. கொடைக்கானல்னாவே இந்த டிஃபால்ட்டா இருக்கிற விஷயத்துல இந்த போட்டிங்கும் ஒண்ணு. ஸோ நீங்க இதெல்லாம் ஸ்டார்டிங்லேயே முடிச்சிடலாம். இதெல்லாமே முடிச்சுட்டு அப்புறமா ஷாப்பிங் பண்ணுங்க. ஸோ வெயிட்டை தூக்கிட்டு எல்லா இடத்துக்கும் அலைய வேண்டியது இருக்காது. ஷாப்பிங் எல்லாமே அரௌண்ட் 8 to 9 வரைக்கும் இருக்கு. ஸோ பிரச்சனை இல்லை. ஸோ நீங்க ஃபர்ஸ்ட் மத்த எல்லாத்தையுமே முடிச்சிருங்க. ஹார்ஸ் ரைட், பைசைக்கிள் ரைட்ஸ்னு எல்லா ரைட்ஸுமே இருக்கும். ஸோ நீங்க அது எல்லாமே நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணலாம். அந்த குளு குளு வெதருக்கு இந்த ஹார்ஸ் ரைட்லாம் பண்ணும்போது கொஞ்சம் ஜாலியாவும் இருக்கும். இங்க நம்மளுக்கே குளிரும் போது அந்த ஹார்ஸ்க்கெல்லாம் குளிராதா, அதெல்லாம் டெய்லி குளிக்குமா, பட் எப்படி இந்த வெள்ளையா மெயின்டைன் பண்ணுதுன்னே தெரியல. இந்த ஆராய்ச்சி இப்போ எனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ஜாலியா நீங்க ஹார்ஸ் ரைட்லாம் பண்ணுங்க. இந்த மாதிரி டவுட் எல்லாம் நீங்க எனக்கு கிளாரிஃபை பண்ணுங்க. அப்புறமா வர வர நான் நல்லா கவிதையா யோசிக்கிறேன், நல்லா நல்லா எழுதலாம்னு சொல்லி பென்சில் எல்லாம் வாங்கியிருக்கேன். வித் ஷார்ப்னர், பெரிய ஷார்ப்னர் இருந்துச்சு. இங்க ட்ரேஸ் கலெக்ஷன் ரொம்பவே அதிகமா இருந்துச்சு. இந்த உடன் ட்ரேஸ்லாம் ரொம்பவே நல்ல குவாலிட்டியில இருந்துச்சு. உடன் ட்ரேஸ் மட்டும் இல்ல, யூட்டென்சில்ஸுமே இங்க இருக்கு. நிறைய டெக்கோர் ஐட்டம்ஸ் உடன்ல ரொம்ப நல்ல குவாலிட்டியா இருந்துச்சு. பிரைஸ் எல்லாமே அதுக்கேத்த மாதிரி இருந்துச்சு. டைனிங் டீ பாய் செட்டப்ல எல்லாம் ஒரு அழகான ட்ரே வச்சுட்டு அதுக்கு மேல கேண்டில் எல்லாம் வைக்கலாம்னு நான் ஒரு உடன் ட்ரே வாங்கியிருந்தேன். இந்த மாதிரி குட்டி குட்டி பவுல்ஸ் எல்லாமே இருந்துச்சு. இதெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவா தான் இருந்துச்சு. பட் எல்லாமே நல்ல குவாலிட்டியா இருந்தது. இந்த மாதிரி உடன் யூட்டென்சில்ஸ்ல ரொம்பவே அதிகமான கலெக்ஷன்ஸ் நம்ம பார்க்க முடிஞ்சது. ஊட்டி, Kodaikanal, மணாலின்னு எந்த இடத்துக்கு போனாலும் விண்டர்ஸ் வேர்ஸ் வாங்கிட்டு வர பழக்கம் நம்ம எல்லாருக்குமே அதிகமாவே இருக்கும். டிபர்டியன் வெல்ஃபேர் அசோசியேஷன்ல சூப்பரா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. ரொம்ப நல்ல குவாலிட்டியில இருக்கு. பட் ஒரே ஒரு பிரச்சனைனா பிக்சட் பிரைஸ் தான் இருக்கும். நீங்க பார்கென்லாம் பண்ண முடியாது. பட் நல்ல குவாலிட்டி ஆஃப் ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் இருந்துச்சு. விண்டர் வியர்ஸ் எல்லாம் நீங்க வாங்கணும்னா தரமான இடமா இருந்துச்சு. ஸோ கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ஹேண்ட் பேக், ஸ்வெட்டர்ஸ், குவில்ட்ஸ் இந்த மாதிரி ஏகப்பட்ட ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்க பார்க்க முடியும். அண்ட் இங்க இருக்க ரீஜனல் ஃப்ரூட்ஸ் எல்லாமே இருக்கும். ஸோ அது எல்லாமே ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். ஒரு இடத்துக்கு டிராவல் பண்ணி போகும்போது அந்த இடத்துல இருக்க ஃபுட் எல்லாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுங்க, ரொம்பவே ஃபுல்ஃபில்லிங்கா இருக்கும். அங்க இருக்க வாழ்க்கை முறை அதெல்லாமே எப்படி இருக்குன்றதை இதெல்லாம் வச்சு நம்ம தெரிஞ்சுக்கலாம். Varieties of food and varieties of flavour எல்லாமே ரொம்பவே அதிகமாகவும் டேஸ்டாகவும் இருந்துச்சு. ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு நம்ம ரெசார்ட்டுக்கு வந்தாச்சு. ரெசார்ட்டோட நைட் வியூ ரொம்பவே அட்டகாசமா இருந்துச்சு. இங்க கேண்டில் லைட் டின்னர் மாதிரி எல்லாம் ப்ரொவைட் பண்றாங்க. ஸோ நீங்க அதையும் செக் பண்ணி பார்க்கலாம். பட் நாங்க போகும்போது அங்க அதெல்லாம் ப்ரொவைட் பண்ண முடியல, ஏன்னா நல்ல மழை வந்துட்டு இருந்துச்சு. நாங்க ரெஸ்டாரண்ட் குள்ள தான் சாப்பிட்டோம். இங்க ஃபுட் எல்லாமே ஆர்டர் பண்ண பிறகுதான் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. ஸோ அதனால முன்னாடியே நம்ம ஆர்டர் கொடுத்துடணும். நாங்க ஷாப்பிங் போறதுக்கு முன்னாடி எங்களுக்கு என்ன ஃபுட் வேணும்ன்றதை ஆர்டர் பண்ணிட்டோம். ஸோ ஷாப்பிங் முடிச்சுட்டு வரும்போது சாப்பிட கரெக்டா இருந்துச்சு. ரெசார்ட் வெல் ஆர்கனைஸ்டா, கிளீனா, செம்ம யூனிக்கான பீசஸ் எல்லாமே அங்கங்க ஆன்டிக் பீசஸ் எல்லாம் வச்சு ரொம்பவே அழகா டெக்கோர் பண்ணியிருந்தாங்க. அண்ட் நிறைய பிளான்ஸ் வளர்த்திருந்தாங்க. நைட் வியூ ஹோட்டல்ல இருந்து பார்க்கும்போது ரொம்பவே அழகா இருந்துச்சு.
நிறைய கலர்ஃபுல்லான லைட்ஸ் எல்லாம் நம்மளால பார்க்க முடிஞ்சுது. பார்க்கவே செம்ம அழகா இருந்துச்சு. வெளியே அவுட்டோர்லயே நம்ம உட்காந்து சாப்பிடலாம். பட் இங்க செம்ம குளிரு. ஸோ அதனால நாங்க உள்ளேயே இன்டோர் தான் சாப்பிட்டோம். இடம் வேற லெவல்ல இருந்துச்சு. இருக்கிற குளிருக்கு குல்லா கிளவுஸ் எல்லாம் நான் வாங்கிட்டேன். ஆக்சுவலா இது எங்களோட அன்பிளான்டு ட்ரிப் தான். அதனால எங்க கிட்ட பெருசா ஆக்சசரிஸ் எதுவும் கிடையாது. ஸோ இங்கேயே பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டோம். நல்ல வேளை வரும்போது ஜர்க்கின் கொண்டு வந்தோம், அது ரொம்பவே யூஸ் ஆச்சு. சிக்கன் பிரியாணி, எக் புர்ஜி, பரோட்டாலாம் ஆர்டர் பண்ணியிருந்தோம். எல்லாமே சூடாவே சர்வ் பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. நான், பரோட்டா, சப்பாத்தி இது எல்லாமே சூப்பர் டூப்பரா இருந்துச்சு. செம சாஃப்டாவும் இருந்தது. ரெசார்ட்டோட ரெஸ்டாரண்ட் ரொம்பவே அழகா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. இங்க சாப்பாட்டுல ஒரே பிரச்சனை என்னன்னா, எவ்வளோ சூடா கொடுத்தாலும் கொஞ்ச நேரத்துல அது ஆறி போயிடுறது. ஸோ சீக்கிரமா சாப்பிடுற மாதிரி இருந்துச்சு. சூப் கூட ஸ்டார்ட் பண்ணோம். இருக்கிற அந்த வெதருக்கு சுட சுட இந்த டொமேட்டோ சூப் செம்ம டேஸ்டா இருந்துச்சு. Cream of tomato soup, mushroom soup எல்லாமே சூப்பர் டூப்பரா இருந்துச்சு. எல்லாமே ட்ரை பண்ணோம். அறக்க பறக்க பன்னீர் பரோட்டா, ஸ்டஃப்டு பன்னீர் பரோட்டா ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு. டேஸ்ட் எல்லாம் நல்லா ரசிச்சு சாப்பிடுற அளவுக்குலாம் டைம் இல்ல, அவ்வளோ குளிருது. சூடா இருக்க டிஷ் எல்லாம் சட்டு சட்டுன்னு சேஞ்ச் ஆயிருது. ஸோ விறுவிறுன்னு மட மடன்னு சாப்பிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். என்னடா கட் பண்ணா மறுநாள் காலைல வந்துருச்சு. ஆமாங்க, எங்களோட டே 2 நல்லா சுட சுட டீயோட பஃபெட் டிஃபனோட ஆரம்பிச்சோம். இந்த ஸ்பாட்ல சுட சுட டீ சாப்பிடலாம் எப்படி? இந்த ரெசார்ட்ல ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, நம்ம 1 day trip, 2 day trip, even 5 days trip வந்தா கூட எப்படி சூப்பரா ஆர்கனைஸ் பண்ணலான்றத கிளியரா இவங்களே சொல்லி கொடுத்துடுறாங்க. இந்த பேம்ப்ளெட்ஸ்ல ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும் உங்க ட்ரிப்க்கு. தெளிவா டைமிங்கோட போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா செக் பண்ணி பாருங்க. இந்த பிளான் உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஆக்சுவலா இதுக்கப்புறமா தான் எங்க டே 2வையே நாங்க பிகின் பண்ணோம். கொடைக்கானல்ல இருக்க ரொம்ப முக்கியமான டூரிஸ்ட் ஸ்பாட்ஸ் அண்ட் கொஞ்சம் அட்வென்ச்சரஸான ஒரு ட்ரெக்கிங், ஒரு அழகான வியூ பாயிண்ட் இதெல்லாமே ரசிச்சு முடிச்சுட்டு நாங்க ஊரை பார்த்து கிளம்பிட்டோம். இப்படிதான் எங்க கொடைக்கானல் ட்ரிப் முடிஞ்சுது. லீவ் பற்றாக்குறை இருந்து குட்டி டைம்ல என்ன எக்ஸ்ப்ளோர் பண்றதுன்னு தெரியாம இருக்கவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க, ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வீடியோ பிடிச்ச மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு சூப்பர் எக்ஸ்ப்ளோரிங் வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய்.